Friends, welcome to Lata's Cook Book. இன்றைக்கி கார்த்திகையோட மினி vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகைக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. அது தனியாளாக நின்றுட்டு பண்ணுறது நான் அதை விட சிரமமாக இருக்குது. என்னால் குனிஞ்சு நிமிர்ந்து விளக்கெல்லாம் இது பண்ண முடியல. அதனால கூடிய வரைக்கும் மேலே டேபிள் மாதிரி அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏதோ கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி ரொம்ப எலாபரேட்டாக முன்னாடிலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இல்லை. சின்ன வயசுல எங்கள் அம்மாவோட கையை பிடிச்சின்னு ஏற்றின விளக்குகள் ஞாபகத்துக்கு வருது. அம்மாலாம் நிறையா ஏற்றுவா. அம்மா ஏற்றுறச்சு நாங்கள் அந்த முழங்கை கிட்ட இப்படி பிடிச்சிப்போம். இப்படி பிடிச்சிருந்தா எங்களை பிடிச்சிக்க சொல்லுவா எங்களெல்லாம். நாங்கள் 3 சிஸ்டர்ஸும் அப்படி தான் பிடிச்சிப்போம். முதல்ல வாச வாசலில் வைக்க சொல்லிவிடுவா. முதல்ல எல்லாத்தையும் வச்சு இந்த நைவேத்தியம் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு 7-8 விளக்கு எடுத்து வாசலில் வைக்க சொல்லிவிடுவா. அப்புறம் ஒரு ஒரு வாசப்படியும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறது. இதுதான் ஐதீகம். இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தா. நான் ஒரு ஒரு வாசப்படியிலையும் நான் வைக்கல, வாச வாசலில் வச்சேன் இல்லைங்கல்ல, சாமிங்கிட்ட வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ வாங்கோ, நான் எப்படி வச்சுருக்கேங்கிறது ஒன்றும் பரமாத்மா ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி மாமி வந்து குட் கேர்ளாக எந்த பீட்ஸ் எல்லாம் போட்டுக்கல, எங்கள் கிட்ட இருந்த ஒரு செயின் எடுத்து போட்டுருக்கேன். இது இருக்கே, இது எங்கள் மாமியார் எனக்கு கல்யாணத்தை இது தாலி கட்டி முடித்த உடனே இந்த இது முத்துமாலை போட்டு விட்டார். அதனால் வந்து இதை நான் வந்து அப்படியே ஒரு இதுவாக பொக்கிஷமாக வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இதில் வந்து எங்களோட பேர் இருக்குது, இதில் லதா சேகர்னு போட்டிருக்கோம் இதில். அதனால இதை இன்றைக்கி போட்டுருக்கேன்.
என்னோடது இந்த சின்னதாக ஒரு சாமி ஷெல்ஃபு, இந்த இதுக்குள்ளே தான் நான் ஏற்றிருக்கேன். இதில் விளக்கு வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்குது. இந்த நெய்வேத்தியம், இந்த பொரி அடை அதெல்லாம் சின்ன டேபிள் போட்டு பக்கத்தில் வச்சுன்னு விட்டேன். எங்கள் மாமியார் சொல்லுவா, முதல்ல விளக்கை கொண்ட வாசலில் தான் வைக்கணும், ஊருக்கு முன்னாடி ஏற்றணும் அப்படிம்பா. அதாவது எல்லோரும் ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்றிடணுமா, சாயந்தரமே பொழுதோடு ஏற்றணுமா. நான் என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. நான் கொஞ்சம் 6, 6:30க்கு தான் ஏற்றுறேன். கொஞ்சம் இருட்டினா தான் அந்த விளக்கெல்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கா மாதிரி இருக்கும். அப்படி தான் ஏற்றின்னு இருக்கேன். ஸோ நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டேன் இதெல்லாம் பார்த்தோன்னாக்கா ஒரு ஃபன் டாஸ்க் தான் எனக்கு ஞாபகம் வருது. பிக் பாஸில் இப்போ ஃபன் டாஸ்க்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளுக்கும் ஒரு ஃபன் டாஸ்க்கு ஓடின்னு இருக்குது.
நான் இங்கே செஸ்டர் டாய்லெட் மேலேயே போட்டுருக்கேன். கீழெல்லாம் கோலம் புடிஞ்செல்லாம் என்னால் போட முடியல. அதனால் இந்த ஸ்டென்சிலை வச்சு போட்டுருக்கேன், அவ்வளோ. நான் இங்கே இந்த செஸ்ட் ஆஃப் டாய்லெட் மேலே அப்படியே ஏற்றி வச்சுட்டேன் கோலத்தை போட்டு. அங்கே சாமிங்களையும் வச்சுருக்கேன். தரையில் வைக்க முடியாத காரணத்தினால இப்படி மேலே இப்படி வச்சுட்டுருக்கேன், அவ்வளோதான். ஒரே காற்று பாருங்க, காற்றுக்கு இப்படி இதாகிட்டுருக்கு. ஸோ எல்லாராத்துலேயும் கார்த்திகை நல்லபடியாக கொண்டாடிட்டு இருப்பேன்னு நான் நம்புகிறேன். வந்து உங்கள் எல்லாருக்கும் என்னோடய பெஸ்ட் விஷஸ், வாழ்த்துக்கள், ஆசிகள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான்.